ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் 3 டெலிவரி பண்ணியிருக்கோம். என்னென்ன ஐட்டம் பண்ணியிருக்கோம்னா sathu maavu மற்றும் nalangu maavu. இந்த சத்து மாவை எப்படி நான் ப்ரிப்பேர் பண்ணேன் அப்படிங்கிறத உங்கள்கிட்ட நான் இப்போ வீடியோ மூலமாக காமிக்கிறேன். இதோட ப்ரைஸை நான் ஃபைனலில் சொல்கிறேன். இதில் நான் 33 ஐட்டம் வந்து சேர்த்துருக்கேன். இது என்னென்ன ஐட்டம்னா எப்பவும் போல் பாதாம், பிஸ்தா, முந்திரி, வால்நட். இதை தாண்டி நான் சேர்த்துருக்கக்கூடிய அரிசிகள் வந்து பார்த்திங்கன்னா சிறுதானிய அரிசிகள், குதிரை, திணை, சாமை, மூங்கில் மற்றும் சில ஐட்டங்கள் இருக்குது. 33 ஐட்டம் கீழே நான் கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுறேன், அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. இதோடு சேர்த்து இல்லாமல் kuliyal podi, அதை நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன் என்னென்ன ஐட்டம் நான் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத. அதையும் வந்து நம்ம சேனலில் 2 பேர் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அதை எல்லாமே இப்படி எல்லாமே நான் காய வச்சு வறுத்து எடுத்து அதை நான் பவுடர் பண்ணி வச்சுட்டேன். நம்மளுக்கு ரொம்ப இந்த சத்து மாவை வந்து நல்லா சில்வர் ஃபாயில் கவரில் வந்து போட்டு வச்சுட்டேன் பேக்கிங்க்கு. அடுத்து குளியல் பொடியுமே வந்து 3 பேக் வந்து நான் போட்டு எடுத்துட்டேன். இதை கேட்டு ஆர்டர் பண்ணது பார்த்திங்கன்னா 200 கிராமுக்கு ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. sathu maavu மட்டும் பார்த்திங்கன்னா ஆஃப் கேஜிக்கு வந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை இப்போ நாம் டெலிவரி பண்ணி கொடுக்க போகிறோம். ஸோ அந்த டெலிவரி ஐட்டம், அந்த டெலிவரிக்கான அந்த ப்ரொசீஜர் தான் இப்போ உங்ககிட்ட காமிக்கிறேன். 2 பேர் கேட்டிருந்தாங்க, அதை நான் பண்ணிட்டேன். இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக இப்போ அவங்க டெலிவரி பண்ணி முடிச்சாச்சு. இப்போ இன்றைக்கி நம்ம சேனலில் 2 ஆர்டர் புதுசாக வந்திருக்கு. என்னென்னா பூண்டு லேகியம். பூண்டு லேகியத்தோட மகத்துவம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். புதுசாக பார்க்குற ஃப்ரெண்டாக இருந்தீங்கன்னா ப்ரீவியஸ் வீடியோவில் போய் பாருங்கள். இந்த பூண்டு லேகியத்தோட Price மற்றும் sathu maavu குளியல் மாவோட ப்ரைஸை நான் சொல்லிடுறேன். sathu maavu அரை கிலோ பார்த்திங்கன்னா 450 ருபீஸ், 450 ரூபாய். அதே மாதிரி உங்களுக்கு kuliyal podi 200 கிராமுடைய விலை பார்த்திங்கன்னா 180 ரூபாய், 180 ருபீஸ். மற்றும் இப்போ நம்ம கேட்டிருக்கிறது பூண்டு லேகியம். இந்த பூண்டு லேகியம் வந்து 250 கிராம் தான் வந்து கேட்டிருக்காங்க. இந்த 250 கிராமுடைய விலை பார்த்திங்கன்னா 220 ருபீஸ், 220. இதோட ஷிப்பிங் சார்ஜஸும் வந்து அடங்கும். நான் பூண்டு லேகியத்துக்கு மட்டும் இன்னும் ஒரு 2 டேஸ் வெயிட் பண்ணுறேன். இந்த சண்டே வரைக்கும் நான் வெயிட் பண்ணுறேன். உங்களுக்கு யாருக்காவது பூண்டு லேகியம் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து எனக்கு ஒன்ஸ் பிங்க் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பர் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் இருக்கும். உங்களுக்கு நீங்கள் பிங்க் பண்ணிட்டீங்கன்னா நான் உங்களுக்கும் சேர்த்து பண்ணுவேன். நீங்கள் இதில் பேமெண்ட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆர்டர் பண்ண அன்னைக்கே வந்து நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். பே பண்ண வித்தின் 2 to 3 டேஸில் உங்களுக்கு வந்து டெலிவரி ஆகிடும். ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ் மட்டும் உங்களுக்கு இதில் ஆட் ஆகும். உங்களுக்கு இன்னும் சில சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா தாராளமாக வாட்ஸ்அப்பில் பிங்ஸ் பண்ணுங்கள், அதுக்கு நான் ஆன்சர் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.